வணக்கம், இது இந்தியாவின் number one dealer Vasanth and Co வழங்கும் Kitchen Killadigal. Hi, பேர் சொல்லுங்க.
hi, மீனாட்சி, சென்னையிலேருந்து வரேன்.
ஓகே. ம் ம் ஓகே, எம்ஃபார்முக்கும் குக்கிங்க்கும் என்ன சம்பந்தம்?
எம்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆ
குக்கிங் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்
அம்மா வந்து சமைப்பாங்க, அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணுவேன்.
ம்
ஸோ அதனால எனக்கு குக்கிங் பிடிக்கும், அதனால குக்கிங் பண்ணுறேன்.
ம்
எம்ஃபார்ம் என்னோடய profession.
Fine. Okay, so Meenakshi அவங்கள பற்றி ஒரு ப்ரீஃபான விஷயங்கள்லாம் சொல்லிட்டீங்க. அண்ட் என்ன குக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி வந்துட்டு ப்ரான் கீ ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ம்
ப்ரானை கீயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி அதை கிரேவி மாதிரி பண்ண போகிறோம்.
ம் புதுசாக இருக்குது. என்னென்ன தேவை சொல்லிடலாம் பேபி.
ஃபர்ஸ்ட் புளி, எண்ணெய், சில்லி பவுடர், கசகசா, கேஷு, மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், உப்பு, ப்ரான், கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெந்தயம், கரம் மசாலா, தனியா, மிளகு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பெருஞ்சீரகம், சீரகம், நெய்.
அண்ட் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டை பார்க்கும்போதே வேலை கொஞ்சம் பெருசு, ரெசிபி பெருசுன்னு தெரியுது. ஸோ எப்படி ஆரம்பிக்க போகிறோம்?
ஆமாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு புளியும் மிளகாயும் ஊற வச்சிடலாம்.
ம்
ஏன்னா அதை ஊற வச்சுட்டா நம்ம மிக்சரில் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்
ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஊற வச்சிடலாம். ஹாட் வாட்டரில் ஊற வச்சிடலாம்.
ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா ஹாட் வாட்டர் தான் தேவை அப்படிங்கிறதுனால எதில் வேணால் வச்சுக்கலாம்.
ஒரு சின்ன பேன் எடுத்து
ஸோ நம்ம கடாயில் கூட இல்லை பேனில் கூட வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஆன் பண்ணிடுறேன்.
கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
ம் அதாவது ப்ரீவியஸாக பண்ண முடிஞ்சால் டைம் இருந்தால் நம்ம முன்னாடியே அதை ஊற வச்சோன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஒரு டென் மினிட்ஸ் ஊறணும்.
அப்படி இல்லை ம் ஓகே ஃபைன்.
ஆமாம்,
ஸோ இப்போ அந்த ரெடி ஆகிறதுக்குள்ளே வேறு ஏதாவது அரைக்கிற வேலைகள் இல்லை வறுக்கிற வேலைகள்?
வறுக்கிற வேலை இருக்குது.
ஆஹா
என்னென்னா மசாலாவுக்கு நம்ம எல்லாத்தையும் வறுத்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம்.
ஃபைன். அப்போ வந்து நம்ம வந்து இதை அப்படியே இங்கே மாற்றிப்போம் பேபி. ஏன்னா சுடு தண்ணி தானே, அங்கே வந்து அப்படியே பேனை வச்சுடுவோம்.
Okay ஓகே ஓகே ஓகே.
ஃபைனா? ஸோ இப்போது நம்ம வந்து பேனில் என்ன பண்ண போகிறோம்?
பேனில் மசாலாக்கான திங்ஸ் எல்லாம் வறுக்க போகிறோம்.
ஓகே, ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோமா?
ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே.
அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெருஞ்சீரகமும் சீரகமும் போட்டுக்கிறோம்.
ம்
மிளகு கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம்
தனியா, கசகசா கொஞ்சம் போதும்.
ம்
தென் வெந்தயம்,
ம்
போட்டு நல்லா வைக்கிறோம்.
ஓகே, ஸோ எப்படியோ நமக்கு கீ அண்ட் ப்ரான் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களோட டேஸ்ட்டை அப்படியே இங்கே பண்ணி நமக்கெல்லாம் அதை ஷேர் பண்ண போகிறீங்க.
ஆ ஓகே, ஆயில் நல்லா பாயில் ஆயிடுச்சு.
ஸோ இந்த ரெசிபியை லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணாதான் தெரியும். அதுக்குள்ளே நமக்கு சுடு தண்ணி, ஆமாம், அதில் கொஞ்சம் தேவையானது போட்டுடலாமா?
கொஞ்சம் ஆமாம், ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க.
ஓகே, அண்ட் நமக்கு புளிக்கு பவுல் இருக்குது அண்ட் மிளகாக்கு இந்த பவுல் எடுத்துக்கலாம்.
ரெண்டுத்துமே ஒன்றா தான் ஊற வைக்கணும்.
அப்படியா?
ஆ
அப்போ இதுலேயும் ஊற வச்சிடலாமா?
ஓகே, அதிலே ஊற வச்சுக்கலாம். ஆனால் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும்.
அப்போ இதில் போட்டுக்கலாமா? ஓகே. ஸோ எலுமிச்சை மழை புளின்னு சொல்லுவாங்க, இது அதே மாதிரி வச்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், எலுமிச்சை.
ஆ, மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு செவன்
ஆமாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி.
எயிட்.
ஆமாம்.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா பேபி இதை இங்கே வச்சுட்டு நம்ம வாட்டரை தேவையான அளவு அதில் ஆட் பண்ணிவிடுவோம்.
ம்
அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணிங்கன்னா ஃபைன்.
ஆ
ஓகே,
ஓகே. ம்
இப்போ தான் வந்து நம்ம ஒரு பக்கம் இந்த ஹாட் வாட்டர்லேயே கான்சென்ட்ரேட் பண்ணோமா, அடுத்து இந்த அரோமாவை மறந்துட்டோம். இதுலேயும் அரோமா வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம். ம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, ஸோ இப்போ வந்து சிம் பண்ணுறேன். இதை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணதால் ஆறி தான் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாகவே ஜாரில் நாங்கள் போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு இதை அரைக்க போகிறோம். மேபி இதில் ஏதாவது சேர்க்க போகிறோமா?
ஆமாம், மிளகாயும் புளியும் அதிலே சேர்த்து அரைக்க போகிறோம்.
ஓ, நம்ம இப்போ ஊற வச்சோமே அது தேவையா?
ஊற வச்சதை அதில் போட்டு அரைக்க போகிறோம்.
Okay fine. ஓகேவா?
ஓகே. ம்
யூஸ்வலாக புளியை சாறு தான் எடுத்து தனியாக வச்சுருப்போம். பட் இப்போ அந்த புளியும் அப்படியே சேர்த்து அரைக்க போகிறோமா?
அதிலே போட்டு அரைச்சிடலாம்.
ஓஹோ,
ஓகே, இது புளியோட நல்லா சேர்ந்து இதுவாக இருக்கும்.
ம் ஓகே. இது எல்லாமே நமக்கு தேவைப்படுமா பேபி?
ஆமாம், இது எல்லாமே போட்டுடலாம்.
ஓகே, அப்படியே நான் ஜாரில் ஆட் பண்ணிடுறேன். பண்ணட்டுமா?
ஓகே. ம் கொஞ்சமாக மட்டும் எக் வச்சுருங்க எல்லாமே.
ஓகே, கொஞ்சம் சாறு போடவா?
ம் ம்
இன்னும் போடவா? பாருங்க.
ம் அந்த கஸ் இதையும் விற்றுருங்க. ஓகே. ஆ that's
okay fine. இப்போ நம்ம வந்து இதை அரைக்க போகிறோம். அண்ட் அரைக்கிறதுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது வேலைகள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கா? ம்
கண்டிப்பாக ப்ரான் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா ஊற வைக்க போகிறோம்.
ஓ
ஊற வச்சுட்டு அப்புறமா இதை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதை நம்ம செஞ்சு வச்ச மசாலாவையும் போட்டு ஊற வைக்க போகிறோம்.
okay fine. So dry roast பண்ணி கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து புளி ஊற வச்சது, காஞ்ச மிளகா ஊற வச்சது, இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். அண்ட் பிஃபோர் பிரேக் நம்ம இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா ப்ரானை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஊற வைக்க போகிறோம் அப்படின்னு. பேபி அது ஊறினது போதுமா, இல்லை அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இது கூட அந்த மசாலாவையும் போட்டு டென் மினிட்ஸ் ஊற வைக்க போகிறோம்.
ம் ஓகே, அதை இங்கே பண்ணிடலாமா?
ம்
இந்தாங்க மசாலா.
One one and half spoon போட்டால் போதும்.
ஓகே. ஓ, நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஆட் பண்ணால் போதுமா?
ஆமாம், மீதி நம்ம பேனில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ, அதுவும் தேவைப்படும்.
ஆமாம்,
ஓகே, நான் வந்து இதோ ரெண்டு ஸ்பூன் தான் போதும் போல் அப்படின்னு நினச்சேன்.
அவ்வளோதான்.
ஃபைன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணுமா? ஸோ ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். அதுக்குள்ளே நமக்கு வேறு ஏதாவது வேலைகள் இருக்கா பேபி?
ஆமாம், தென் வந்துட்டு கீ போட்டு நம்ம ப்ரானுக்கான இது வைக்கிறதுக்காக ரெடி பண்ணுவோம்.
ம் ம் ஓ
அது கீ கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம தக்காளியை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஓகே. தக்காளி அரைக்கிறது நம்ம பெரிய ஜாரில் எடுத்துப்போமா? இந்தாங்க பேபி.
ஓகே,
ஸோ ஸ்மால் கப்பில் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம், அதை போட்டோம். வேறு ஏதாவது இதில் ஆட் பண்ணுறோமா?
வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம், அதை மட்டும் அரைச்சி.
ஓகே.
ஆ ஓகே
கொஞ்சம் திரி திரியாக இருந்துச்சு. இப்போ பாருங்க பேபி, ஓகேவா?
ஓகே ம் ஓகே
போதுமா? நம்ம போட்ட தக்காளி ரொம்ப கம்மியாக போட்டிருந்தோம். பட் அதை இப்போ எப்படி நம்ம அரைச்சிருக்கோங்கிறத மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஸோ ஃபைன். அந்த கொஞ்சம் தக்காளி அங்கே இங்கே அரைஞ்சி அரையாமல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஃபைனாக பேஸ்ட்டாக மாறிடணும்.
ஃபைனாக.
ஓகே. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் பேபி?
நெக்ஸ்ட்டு ப்ரானை ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே, ப்ரான் ஊறினது போதுமா பேபி?
இந்த கடாய் எடுத்துக்கலாம். ஆ, நம்ம கீ இதாகிறதுக்குள்ளே அது ரெடி ஆகிடும்.
பண்ணிடலாமா? ஓகே. ஸோ அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா?
ஹீட்டாக இருக்குது,
ம். ஸோ கீ கொஞ்சம் மெல்ட் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க.
கீ போட்டுடலாம்.
பட் எவ்வளோ கீ எடுக்க போகிறோங்கிறத பார்க்கலாம்.
இது ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு கீ எடுத்தால் போதும்.
ஓகே. அதாவது சீ ஃபுட் அப்படிங்கும்போது கொஞ்சம் எல்லாமே நம்ம அதிகமாக எடுப்போம். அண்ட் இதை வந்து ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டாகவே நம்ம ரெசிபியில் சேர்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
அதனால் கொஞ்சம் எக்ஸஸாக கீ தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எல்லா கீவையும் போட்டு மெல்ட் ஆயிடுச்சு.
ஓ, எல்லா கீயுமே போட்டு போகிறோம். ம்
இப்போ நம்ம ப்ரானை போட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம்.
ம் ஓகே. ஸோ கீழே ப்ரானை ரோஸ்ட் பண்ணுறது நல்லா தான் இருக்கும். யோசிச்சு பாருங்கள்.
ஓகே,
ஸோ தனித்தனி பீஸாக அப்படியே நம்ம இந்த ஷேப்போடு எடுக்க போகிறோம்ல, அதனால் அதை ப்ளேஸ் பண்ணுறோம்.
கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டோம்.
ஓகே. நெய் ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுடுங்க.
So another four மினிட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு பேபி. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த மசாலாலாம் போட்டு ஒன்ஸ் அகெயின் இதை நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஆமாம், அவ்வளோ.
ஓகே. ஸோ இந்த போட்ட ப்ரான்லாம் நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பாதியாக ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா குவான்டிட்டி கம்மியாகிடும்.
ஆ,
எடுத்துடலாமா? பிளேட் ரெடியாக இருக்குது பேபி. எனக்கு திடீர்னு இந்த தாய் ரெசிபிலாம் குக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன்னா அதில் தான் அதிகமாக ப்ரானை யூஸ் பண்ணுவோம்.
இதை வச்சிடலாம்.
ஃபைன், அகெயின் இதில் தான் கண்டினியூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
இதில் அடுத்த இன்க்ரீடியன்ட் என்ன போட போகிறோம் பேபி?
அடுத்ததாக நம்ம வந்துட்டு வெங்காயம் போட போகிறோம்.
ம் ம்
வெங்காயத்தை போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயம்
ஓகே, அதாவது பெரிய வெங்காயம். ம்
அண்ட் then சின்ன வெங்காயத்தையும் சேர்க்க போகிறோம்.
பெரிய வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு ரெண்டுத்தையுமே நல்லா வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
ரெண்டுத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம்.
பேபி ஏதாவது லைட்டாக சால்ட் ஆட் பண்ண போகிறீங்களா?
சால்ட்லாம் எதுவும் வேண்டாம். ஆ,
ஓகே. அண்ட் இப்போ ஆனியன் கலரும் சேஞ்ச் ஆயிருக்கு, ஃப்ளேவரும் வருது. போதுமா?
போதும், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
ம்
இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம்.
ஓகே.
இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும், அதோட ஸ்மெல் போகிற வரைக்கும்.
ம் ம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த சூடு படப்பட ஒரு ஃப்ளேவர் வந்துகிட்டே இருக்கும்ல, அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு.
சிம்மில் வச்சுக்கணும்.
சிம் பண்ணணுமா பேபி? பண்ணியாச்சு. ம் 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 ஓகே, ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு பச்சை மிளகா போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆமாம், தென் வந்துட்டு கொத்தமல்லி
ம்
போட்டுடலாம்.
ம்
அப்புறமா கருவேப்பிலை
ம்
கொஞ்சமாக போட்டால் போதும்.
ஸோ இப்போது எல்லாம் பச்சை பசேல்னு போட்டாச்சு.
ஓகே
இப்போ பச்சை மிளகா குக் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க, ஆயாச்சு. அடுத்து அடுத்து மசாலானா ஓகே, ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலா
ஓகே நெக்ஸ்ட்டு வந்துட்டு மசாலா போட்டுடலாம். அரைச்சி வச்ச மசாலா இங்கே வச்சுருக்கோம்.
என்னங்க.
இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும்
ம் இது போதுமா பேபி?
போதும்.
ஸோ முதல்ல ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருந்தோம், இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம்.
இது கூட கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ண போகிறோம்.
ம்
போதும், ஏன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம், காரம் அதிகமாகிடும்.
ம் ஓகே
ஓகே, தக்காளி ஆட் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம். இப்போ தக்காளியே நம்ம வந்து பச்சையாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால அது குக் ஆகணுமா இல்லை அதுக்குள்ளே வந்து நம்ம அதர் பவுடர்ஸை ஆட் பண்ணிடலாமா இல்லை குக்கிங் டைம்?
இது டூ மினிட்ஸ் குக் ஆகணும், அதோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும்.
ஓகே. ம் ஸோ இப்போ தான் ஒரு கிரேவிக்கான ஃபீலே வந்திருக்கு எனக்கு.
இதுலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நான் குக் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணால் போதும்.
ம்
ஆல்ரெடி கீ இருக்குது.
ம் ஓகே.
லைட்டாக சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது
ம் ஸ்பூன் இருக்குது. ஆ கையிலேருந்து கூட ஆட் பண்ணி.
ஆல்ரெடி ப்ரானில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ இதில் கொஞ்சம் லிமிட்டாக ஆட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
ஓகே, இப்போ ப்ரான் ஆட் பண்ணிடலாம்.
ம் இப்போ கிட்டத்தட்ட நம்ம குக் பண்ணி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது வந்து கரம் மசாலா அண்ட் கொஞ்சம் கொத்தமல்லி, இவ்வளோ தானே பேபி?
அவ்வளோதான்.
ஓகே. ஸோ அதை வந்து நம்ம ஆக்சுவலாக ப்ரானை குக் பண்ணிட்டோம் அண்ட் ப்ரானுக்கான இந்த மசாலாவையும் குக் பண்ணிட்டோம். இன்னும் ஸ்டில் குக்கிங் டைம் கொடுக்க போகிறோமா இல்லை?
இல்லை, கொஞ்ச நேரம் இது மசாலாவும் ப்ரானும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு விட்டால் போதும்.
ம் ஓகே.
ஆல்ரெடி அது குக் ஆகிருக்கும்.
ம்
ஸோ செமி குக்குடாக இருக்கும்.
ம் ஓகே.
கொஞ்ச நேரம் குக் பண்ணால் போதும்.
ஸோ அந்த கொஞ்சம் நேரம்ன்றது எவ்வளோ நேரம் குக் பண்ண போகிறோம்?
இது கம்ப்ளீட். ஒரு டென் மினிட்ஸ் போதும்.
ஃபைன்.
கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுட்டு தென் கேஷ்யூ போட்டு கிண்டிட்டு விட்டுறது.
ம் ம் ஓகே ஃபைன்.
அவ்வளோதான், நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு.
கரம் மசாலா இப்போ போட்டாச்சு. அதுக்கப்புறம் கேஷு எவ்வளோ நம்பர்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் பேபி? எந்த எவ்வளோ கேஷு தேவைப்படும் இதுக்கு?
கேஷ்யூஸ் வந்து ஃபிஃப்டீன் கேஷ்யூஸ் இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவை.
ஓகே, அதை தனியாக லைட் தண்ணி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
ஆமாம், கேஷ்யூஸ் ஆட் பண்ணிடலாம்,
பண்ணிடலாமா?
போதும்.
ஓகே, கேஷு போட்டோன்னா கலரே மாறிடுச்சு பாருங்கள். ஸோ பேபி அவ்வளோதானா? நம்ம இது வேறு எதாவது ஆட் பண்ண போகிறோமா?
அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியது.
ஓகே, எடுத்து வச்சிடலாமா?
ஓகே.
ஓகே, ஸோ பிளேட்டிங்க முடிச்சிடுவோம். கார்னிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நமக்கு ரெசிபி கையில் கிடச்சதுக்கப்புறம் அதை எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற சின்ன செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கொஞ்சம் சுடு தண்ணி தேவை இருந்துச்சு. அந்த சுடு தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மல்லி, அதுக்கப்புறம் கசகசா, வெந்தயம், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நல்லா அதை வந்து கொஞ்சம் ஃபைன் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த சுடு தண்ணி ரெடியாக இருந்துச்சுல, இந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் வந்து தேவையான அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், இது ரெண்டுத்தையுமே தண்ணி போட்டு ஊற வச்சுருந்ததை எடுத்து அந்த தேவையான அளவுக்கு தண்ணியோடு சேர்த்து அந்த மசாலாலேயே போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ஸோ ப்ரானை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, அது ரெண்டுத்தையும் போட்டு அதை கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் கிளறி வச்சிருந்தோம். ஸோ அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதை கீயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக கீயை வச்சு கீ நல்லா சூடானதுக்கப்புறம் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அண்ட் எடுத்ததுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் இருக்கிற கீயில் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம். ஸோ கீ நல்லா சூடானதும் நம்ம வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தேவையான அளவுக்கு போட்டோம். ஸோ சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவுக்கு போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தொடர்ந்து நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி வச்சது, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டு இது எல்லாம் ஓரளவுக்கு நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா அது இருந்துச்சு. ஸோ அந்த தேவையான மசாலாவை அதில் போட்டு மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு போட்டோம். மிளகாத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி தேவையான அளவுக்கு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தோம். அந்த தக்காளியோட அரை அரைவையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி ப்ரான்ஸில் வந்து அதே மசாலாவை போட்டு மஞ்சத்தூளையும் போட்டு உப்பையும் போட்டு கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம கீயில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம். அதையும் அந்த கடாயில் ஆட் பண்ணோம். ஓரளவுக்கு இந்த ப்ரான்லாம் நல்லா ஃபைனாக குக் ஆகிட்டு இருக்கும்போது ஃபைனலாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கரம் மசாலா ஃபார் ஃப்ளேவர். அந்த கரம் மசாலா ஒரு ஒரு நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கேஷ்யூஸையுமே போட்டு இறக்கிட்டோம். இறக்கிட்டு கொத்தமல்லி தூவி நீங்கள் கார்னிஷையும் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் ப்ரான் கீ ரோஸ்ட். ஸோ இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம். கீயோட ஃப்ளேவர் நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் குக் பண்ணதில் வந்து கீ தாறுமாறாக, ஏன்னா இவ்வளோ கீ போட்டிருக்கோம்ல, அப்போ கண்டிப்பாக வந்து அந்த டேஸ்ட் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரானை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்ம வந்து ப்ரானாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் சரி காரத்துக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், மசாலாவுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த ரெசிபியை நம்ம குக் பண்ணுற அந்த ஒரு விதம் வேறு. பட் இவங்க வந்து கீயை ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து அதுலேயும் மசாலா போட்டு அதுலேயும் கொஞ்சம் ஸ்பைஸியாக ஆக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது மசாலாவும் சரி அண்ட் ப்ரானுமே சரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் பார்க்கலாம், ஏன்னா போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் அப்பப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த கான்டெஸ்ட்டை தளர்த்தி வைப்போம். பட் இந்த வாரம் it's going to be a tough contest தான் நம்ம கிச்சன் கில்லாடிகளை பொறுத்த வரைக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரம் வேற என்னெல்லாம் நான்வெஜ் ரெசிபிஸ் வரப்போகுதுன்னு.